ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு இவ்வளோ ஐஸ்கிரீம் தராங்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். வார சந்தைக்கு தான் வந்திருக்கோம்.
ஆஹா, செம சூடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து சூடாக வந்து ஆன் the ஸ்பாட்டில் வந்து போட்டு கொடுக்குறாங்க. Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வார சந்தை. அதாவது பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து நம்ம ஏரியாவில் வந்து வார வாரம் திங்கக்கிழமை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சந்தை போடுவாங்க. அது சின்ன சந்தையில் ரோடு ஃபுல்லாக வந்து பிளாக் பண்ணி ஃபுல்லாமே எக்கச்சக்கமான கடைகள்லாம் வச்சு பயங்கரமாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம அதான் பார்க்க போகிறோம். நம்ம திருப்பூரில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா திங்கள் வியாழன் இந்த ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு மன்றை அந்த வார அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபுல்லாமே ரெண்டு பக்கமாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கடை தான் இருக்கும். வாங்க இப்போ நம்ம விளாக் பண்ணிட்டு இருக்கோம், வாங்க பேசிட்டு பார்ப்போம்.
ஆல்ரைட், பார்த்தீங்களா இங்கே தான் வந்து போட்டிருக்காங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்ரு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஷாப்ஸ் தான். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி வந்து street shops, vegetable shop, grocery shops இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இருக்குது. ஓகே, இதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஆனியன் கடை அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் கிலோ வந்து ரேட் பட்ஜெட்டாகவும் இருக்கும். பாருங்கள் ஃப்ளவர்ஸ், நீங்கள் வந்து இது ஒரு மினி ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உள்ள பொருட்கள் இருக்குது. வாங்க நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபுல்லாமே காமிக்கிறேன். ஏன்னா நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன்னா பார்த்துக்குங்க. இப்போ இங்கே பத்து ரூபாய்க்கு நம்ம வந்து எவ்வளோ எவ்வளோ கா காய்கறிகள் வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். சில கடையில் உள்ள அஞ்சு ரூபாய்க்கு கூட நிறைய காய்கள் காய்கறிகள்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள், ரோட்டில் இவ்வளோ பெரிய கடை, இவ்வளோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கடை பார்த்துருக்கீங்களா? இவ்வளோ ஃப்ரீயாக, அதுவும் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக. மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா டிப்பர் டிப்பராக எவ்வளோ கொட்டி வச்சுருக்காங்க. இது வந்து இன்றைக்கி ஒன் டே மட்டும்தான், திங்கக்கிழமை மட்டும்தான். மறக்க நீங்கள் வந்து இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க, இங்கே காய்கறிலாம் வாங்கியிருக்கீங்கன்னா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போண்டா பஜ்ஜி கடை இருக்குது. இதெல்லாம் சூடாக வந்து போட்டிருக்காங்க. வாங்க எப்படி இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து சூடாக வந்து ஆன் the ஸ்பாட்டில் வந்து போட்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து பத்து ரூபாய்க்கு ரெண்டு, அது வந்து பத்து ரூபாய்க்கு மூணு, அந்த மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரசந்தையோட ஹைலைட் ஆஃப் the ஷாப்னு இந்த கடையை தான் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மொத்த கூட்டமுமே இந்த கடையில் தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே சூடு சுட சுட அப்பப்போ அப்படியே போட்டு விற்கிறாங்களா, அதுவும் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டும் இருக்கும்னு எல்லாம் சொல்கிறாங்க. வாங்க நம்மளும் வந்து ஏதோ வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த இனிப்பு போண்டா, மசாலா போண்டா எல்லாமே இருக்குது. நம்மளும் அப்படியே வாங்கியாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு சமோசா, ஒரு பருப்பு வடை, அப்படியே ரெண்டு மசாலா போண்டா நம்ம எல்லாமே நம்ம வாங்கிட்டோம். எல்லாமே சூடாக இருக்குது. வாங்க ஃபஸ்ட்டு பப்ஸ் எடுத்து சாப்பிடுவோம். பப்ஸ் தான் வந்து செமையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறக்கே வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டஃபிங்லாம் பாருங்கள், அந்த ஆனியனோட ஸ்டஃபிங்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. அதே போல் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் எல்லாமே எல்லாமே ஓகே, சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே இங்கே எக்கச்சக்க கடையில் இந்த கடை வந்து ஹைலைட்னே சொல்லலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நம்ம ஸ்டார்டிங் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஷாப்ஸே பார்த்துருக்கோம். இன்னும் பாருங்கள், பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், எக்கச்சக்கமாக இன்னும் போகணும். வாங்க அப்படியே நம்ம போயிட்டே இருப்போம்.
பாருங்கள், ரெண்டு பக்கம் மக்களே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கடை தான். நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. பப்ஸு கடை மஸ்ட்டு ட்ரை. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மூலிகை சாம்பிராணி இந்த மாதிரி நிறையா இருக்குது மக்கள்ஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து வெஜிடபிள்ஸ் கடை எக்கச்சக்கம் மக்கள்ஸ்.
பாருங்க, காளான் கடை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக கடை தான்.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிட்ஸோடைய சின்ன சின்ன டாய்ஸஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாகவே இங்கே இருக்குது. நம்ம எதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு காமிச்சிருக்கோம் அப்படின்னா வந்து நார்மலாக வந்து நம்ம திருப்பூர்லேயே வந்து இந்த மாதிரி வார வாரம் வந்து திங்கக்கிழமை வந்து சூப்பராக வந்து ரோடு ஃபுல்லாக வேணுங்கிற கடை. நம்ம பாருங்க, ஒரு நார்மலாக வந்து வெஜிடபிள்ஸ் மார்க்கெட் போவோம். ஆனால் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரோ வீட்டுக்கு தேவையான வந்து வெசல்ஸு, அப்புறம் அது இன்னும் வெசல்ஸ் இன்னும் எக்கச்சக்கமான கடை இருக்கும் பாருங்கள். மினி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் வந்து on the on the way ரோட்லேயே வந்தீங்கன்னா ஸ்ட்ரீட்டில் இந்த அளவுக்கு நம்ம வந்து பார்க்க முடியுங்களா பாருங்கள். கருவாடு எவ்வளோ கருவாடு வேணுங்கிற கருவாடு. ஒரு மார்க்கெட் திருப்பூர் மார்க்கெட்டில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பொருட்கள் வந்து இங்கே இருக்குது. வேணுங்கிற பொருள் இல்லைன்னே சொல்ல முடியாது. அதனால தான் உங்களுக்கு காமிக்கணும்னு தோணுச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோ நானும் நம்ம ஹரின்னு நம்ம பிரதரும் வந்து அப்படியே வந்துட்டோம். நம்ம வீட்டிலேருந்து நியர்பை ஒரு டூ கிலோமீட்ரு. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நாங்கள் சைக்கிளை சைக்கிள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா ஒரு மினி மல்லிகை கடையே இந்த இடத்துல இருக்குது.
இதெல்லாம் பார்த்தா உங்க நீங்களே சொல்லுங்கள். ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், ஒரு மளிகை கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
எல்லா தேவையான பொருளும் இருக்கு.
அதை பாருங்கள், அப்படியே வந்து ரோட்டில் போட்டிருக்காங்க. உண்மையாகவே இங்கெல்லாம் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் எதுவும். ஆனால் அந்தளவுக்கு நல்லாவும் வந்து வியாபாரமும் ஆகுது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே காய்கறிகள் கடை தான் மக்களே. அப்புறம் வந்து இங்கே வந்து இந்த காய்கறிகள் மட்டும் ஃபேமஸ் இல்லை. இந்த மாதிரி வந்து இந்த ஸ்நாக்ஸ் கடை பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு கடைக்கு ஒரு கடை வந்து ஸ்நாக்ஸ் கடை வந்துடுது. இந்த மாதிரி எல்லாமே இந்த டுவெண்ட்டி ருபீஸ் பேக்கெட்டு, அந்த நைன்டி கிட்ஸ் மிட்டாய், அதே மாதிரி கருவாடு கடை ஃபுல்லாமே ஃபேமஸுங்க. இங்கே வந்தீங்கன்னா வந்து லோ பட்ஜெட் பட்ஜெட் இப்போ வந்து நார்மலாக நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இந்த பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ், அதாவது ஸ்ட்ரீட்டில் கடை வச்சுருக்கிறவங்களுக்கு நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம்னா தான் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, நீங்களும் இந்த மாதிரிலாம் வந்து வாங்க. வாங்கியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சந்தையோட டைமிங் பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக் மண்டே வந்து சாயங்காலம் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து நைட்டு ஒரு நைன் தேர்ட்டி வரைக்குமே அந்த கடை கடையெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், செப்பல்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே அள்ளி குமிச்சு வச்சுருக்காங்க. ரேட்டு வந்து நார்மலாக தான் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேட்டுக்கு தான் விற்றுட்ருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் ஷாப்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்து ட்ரெஸ்ஸஸ்ஸு, பழம், வாழைப்பழம் அந்த மாதிரி கடைகள் அந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. நியர்பை பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரேவதி தேட்டருக்கு நியர்பை அப்படியே ஆப்போசிட்டில் பொன்னி ஸ்கூல், அந்த பொன்னி ஸ்கூல் லைனில் தான் அப்படியே ஃபுல்லாமே இருக்குது. பாருங்கள், இங்கே ஒரு வாழைப்பழம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஒரு பையன் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நம்ம ஹாய் சொல்ல போகிறாரு, ஹாய் ஹாய். அவர் அப்படியே ப அவர் ஹாய் சொல்லிட்டு பாருங்கள், எவ்வளோ பழமெல்லாம் எட்டு வந்து விற்றுட்ருக்காங்க. இந்த பக்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கடைகள், சீப்பு அந்த மாதிரி கடைகள்லாம் இருக்குது. அப்படியே கடையெல்லாம் பார்த்து ஓரளவுக்கு எண்டிங் பாயிண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். வாங்க அப்படியே ஏதோ சாப்பிடுவோம். இங்கே பானிபூரி கடை இருக்குது, காளான் வாங்கி சா ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காளான் வாங்கியாச்சு. இது பாருங்கள் தேர்ட்டி ருபீஸ். ஆமாம் இருங்க, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே, டேஸ்ட் ஆவரேஜ் தான். என்னென்னா வந்து இது முட்டைக்கோசுக்கு பதிலாக ஒரிஜினல் காளான் போட்டிருக்காங்க. பட் ஆனால் இதோட ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி ருபீஸ். ஆமாம், தேர்ட்டி ருபீஸ்க்கு ஒர்த்தா என்னங்கிறது தெரில. ஆல்ரைட் மக்கள்ஸ், அப்படியே நம்ம ஒரு ஓவராலாக ஃபுல்லாமே பார்த்தோம். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. லைட்டெல்லாம் போட்டோன்னே வந்தீங்கன்னா வேறு லெவல் அப்படியே செமையாக இருக்குது. ஃபுல்லாக வந்து இந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த எண்டிங் வரைக்கும் ஃபுல்லாமே லைட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஒரு செவன் ஓ கிளாக் தான் ஆச்சு. பட் ஆனால் இது எயிட் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். இன்னுமே வந்து கடைகள்லாம் வந்து போட ஆரம்பிப்பாங்க. அதாவது அந்த கொஞ்சம் கொஞ்சம் கேப்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலலாம் ஃபுல் பண்ணுவாங்க. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் இருட்டு டைமில் வந்தோம்னா ஃபுல்லாக லைட்லாம் போட்டு செம்மையாக இருக்கும். பட் ஆனால் நம்ம இப்போ நேரமாக வந்துட்டோம், டைமிங் நம்மளுக்கே கரெக்டாக தெரியாதனால. பட் ஆனால் நீங்கள் வந்து வர மாதிரி இருந்தால் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே நீங்கள் வந்தீங்கன்னா, திருப்பூர்லேருந்து பார்க்குறீங்க நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸு ஏதாவது பொருள்லாம் வந்து உங்களுக்கு ரேட்டு சீப் அண்ட் ரேட்டாக தெரிஞ்சால் நீங்களும் வந்து வாங்கிட்டு போகலாம்.
மக்களே, அப்படியே நம்ம கிளம்பலாம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அப்படியே ஐஸ்கிரீம் கடை இங்கே இருக்குது. அண்ணா ஒரு ஐஸ்கிரீம் பண்ணு. எவ்வளோண்ணா ஐஸ்கிரீம் எவ்வளோண்ணா? ஓகே, என்ன என்ன ஐஸ்கிரீம் வச்சுருக்கீங்க?
Vanilla flavour.
Okay okay friends, நம்ம இந்த வார சந்தையில் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் எல்லாமே விற்றுட்ருக்காங்க. லோ ப்ரைஸ் தான். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு இவ்வளோ ஐஸ்கிரீம் தராங்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், பத்து ரூபாய்க்கு quality wise quantity wise okay. இப்போ டேஸ்ட்டு மட்டும் பாருங்க, எப்படி சாப்பிட்டு பார்ப்போம். வாவ், ஐயோ ஐயோ வேறு மாதிரிங்க. உண்மையாக பத்து ரூபாய்க்கு செம ஒர்த்து. அவர் வெண்ணிலா ஃப்ளேவர் ஆனால் பாதாம்லாம் போட்டு வந்தீங்கன்னா ஸ்மெல்லு இந்த டேஸ்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பத்து ரூபாய்க்கு இந்த காலத்தில் கோன் ஐஸ் இவ்வளோ டேஸ்ட்டாக வந்து உண்மையாக இருக்குது. நீங்கள் மறக்காமல் வந்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோனா நார்மலாக வந்து நம்ம திருப்பூரில் வந்து இந்த மாதிரி வந்து வார வாரம் சந்தை போடுறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் வந்து நம்ம இந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. பாய் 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 பாய்.